ஓங்கார குடில் குறித்தும் குருநாதர் அவர்களுடைய பெருமையை பற்றியும் தான் பெற்ற அனுபவத்தையும் நம்மிடையே சிறிது நேரம் பகிர்ந்து கொள்வதற்காக உங்கள் சார்பாக அன்பர் யார் கண்ணன் அவர்களை இங்கே அன்போடு அழைக்கின்றோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமா தேசிகாய நமக. உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பிரார்த்தனைகளுக்கு நிச்சயமா பலன் இருக்கும் என்று எனக்கு தெரியும். நான் வந்து ரொம்ப பகுத்தறிவு சிந்தனையோடு இருந்த ஒருத்தன். கோயிலுக்கு போறது வந்து ஒரு தேவையான விஷயம் கிடையாது. விபூதி, குங்குமம், சூடம், கற்பூரம் இப்படியெல்லாம் வந்து மனித வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நம்பிக்கைகளுக்கு அப்பாற்பட்டு நடை பயிலும் சிறுவன் ஒரு கடை வைத்த பாவனையில் நாத்திகம் பேசி நின்றேன் அப்படின்னு சொல்லுவார் கண்ணதாசன். அந்த மாதிரி ரொம்ப நாத்திகம் பேசிட்டு இருந்தவன். அப்புறம் கல்லூரி காலங்களில் வந்து இருந்த நாத்திகம் வந்து சென்னை வந்து திரைப்படத்துறையில் கால் பதித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மனித நேயமுள்ள மனிதர்களை பார்க்கிற போது மாறத் தொடங்கியது. மனிதர்களுக்குள்ள வந்து கடவுள் தன்மை, இறைத்தன்மை அப்படின்றது இருக்கு அப்படின்றது. நான் வந்து குறிப்பா சொல்ல விரும்புறது, நம்ம வழிபடுகிற உருவங்கள் எல்லாம் வந்து புராணங்கள், இதிகாசங்கள், தேவாரம், திருவாசகம், ஆழ்வார்கள் பாசுரம், இதிலெல்லாம் வருகிற வரிகளை, சொற்களை வைத்து இப்படியெல்லாம் இருந்துச்சு. கங்கையை சடையிலே தரித்தவன் அப்படிலாம் உருவங்களை கற்பனைப்படுத்தி கொண்டு வரைய தொடங்கினார்கள். ரவிவர்மா மாதிரி நிறைய ஓவியர்கள் இந்த உருவங்களை அற்புதமாக வடிவமைத்து நமக்கு கொடுத்தார்கள். சிற்பங்களாக்கினார்கள், சித்திரங்களாக்கினார்கள். ஆனால் இதையெல்லாம் பூஜை அறையிலே வைத்து நாம் பூஜை செய்கிற போது கிடைக்காத ஒரு நிம்மதி, கிடைக்காத ஒரு சந்தோஷம் பிறருக்கு உதவுகிற மனிதர்களை பார்க்கிற போது கிடைக்கிறது. நீங்களே எல்லாரும் சொல்லுவீங்க, கஷ்டம், நேரம் சரியில்லை, என்ன செய்யறதுன்னு புரியல, பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்கு அப்படின்னு எத்தனையோ பேர் புலம்பலாம். ஆனால் உங்க நம்பிக்கை இந்த நேரம் கெட்ட நேரம் இதெல்லாம் மாறாது, மாற்ற முடியாது இருந்தால் கூட அதை தாங்கிக் கொள்கிற வலிமையை, தாங்கிக் கொள்கிற திராணியை, தாங்கிக் கொள்கிற சக்தியை கொடுக்கிற ஒரு இடம் இருக்கிறது, கொடுக்கிற ஒரு சிந்தனை இருக்கிறது. அதை அந்த கெட்ட நேரத்தை கூட நம்ம ஒண்ணும் இல்லைன்னு ஆக்கிறதுக்கான ஒரு உபாயம் இருக்கிறது. அப்படின்னா வேற ஒண்ணுமே கிடையாது, அது பிறருக்கு உதவி செய்தல், தர்மம் செய்தல், மனித நேயத்தோடு வாழ்தல், பிறரை புண்படுத்தாமல் காயப்படுத்தாமல் இருத்தல், இப்படின்லாம் சொல்லலாம். சரி, இப்படிலாம் யார் யார் உலகத்துல இருக்காங்க இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா, அதுல இப்ப இன்னைக்கு வாழும் தெய்வமாக நம்ம தவ திரு அரங்கமா தேசிக சுவாமிகள் இருக்கிறார்கள். எனக்கு முதல்ல இதை பத்தி கேள்விப்பட்டு நான் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கலான்றதுக்காக கேமராவோட அவரை பார்க்க போனேன். அவரை பார்க்க போனது ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான சம்பவம். நான் ஏதோ பெரிய காவி உடை, அப்படியே ருத்ராட்ச மாலை, அப்படியே சிம்மாசனம், அவரை பார்க்கறதுக்கு ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டும், ரொம்ப நிறைய கடுபிடிகள் இருக்கும். அப்புறம் பார்க்கறதுன்னா ஒரு ஒரு சில இடங்கள்ல இருக்கிற மாதிரி பார்க்கறதுக்கு ஒரு லட்சம், கிட்ட உட்கார்ந்து பேசுறதுக்கு ரெண்டு லட்சம், தொடுவதற்கு மூணு லட்சம் அப்படின்லாம் மாயைகள் எதுவுமே இல்லாமல் எளிமையாக மிக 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 ஒரு குழந்தையை போல் நான் அவரை முதன் முதலாக அங்கே கண்டேன். நான் வடலூர்ல பார்க்கிறப்போ என்ன ராமலிங்க அடிகளாரோட திட்டம் எண்ணம் இருந்ததோ அதை மிக பிரம்மாண்டமாக செயல்படுத்தி கொண்டு அங்கே ஓங்காரக்குடிலிலே அவர் அமர்ந்திருந்தார். அவர் போற இடத்துக்கெல்லாம் கேமரா எடுத்துக்கிட்டு போய் நான் ஷூட் பண்ணேன். ஒரு இயக்குனர் என்ற முறையிலே அவர் என்ன என்னதான் பண்றார், என்னதான் பேசுறார், என்னதான் வந்து அவர் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறார் என்பதை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர் அந்த பிரசாதமாக சாக்லேட்டை எடுத்து கொடுத்தப்பலேருந்து ஆரம்பிச்சது. இவர் வழக்கமான ஒருவர் அல்ல, எல்லோரிடத்திலிருந்தும் வேறுபட்டவர், மாறுபட்டவர் அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சது. அந்த ஒருத்தனோட பசிப்பினியை போக்கணும் அப்படின்னு நினைக்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து எல்லா மதங்களையும் கடந்த ஒரு நெறி, மத மதம் பக்தி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம் பசிப்பினி போக்குதல். அங்க மணிமேகலை ஒரு அமுத சுரபியோடு வந்த மாதிரி இங்கே நம்ம அரங்கமகா தேசிக சுவாமிகள் அந்த ஓங்கார குடிலில அந்த பசிப்பினி போக்குற ஒரு விஷயத்தை மிகப்பெரிய உன்னதமான பணியா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க வீட்டுக்கு போய் அதாவது பூஜை செய்யுங்க, பாராயணம் செய்யுங்க, சித்தர்கள் நாமாவளி செய்யுங்க, கூடவே ஒரே ஒரு விஷயத்தையும் சேர்த்து செய்யுங்க. ரோட்ல போறப்ப ஒரு ஆணி கிடந்தால் கூட எடுத்து ஓரமா போடணுன்றதை செய்ய ஆரம்பிங்க. மற்றவர்களுக்கு துன்புறுத்துற மாதிரி எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா அங்க தர்மம் ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் வீட்டுல நீங்க சமைச்சு சாப்பிட்றப்ப இன்னொருத்தர் வந்தா நல்லா இருக்குமேன்னு நினைங்க. உங்க சாப்பாட்டை பங்கு போட்டு கொடுத்தா அங்க இன்னும் சந்தோஷம் அதிகமாகுது. உங்களுக்கு தெரியாது, சுனாமி வந்து அப்படியே நாடுகள், உலக நாடுகள் அத்தனையும் பாடாப்படுத்தினப்ப ஒரே ஒரு இடத்துல மட்டும் சுனாமியோட பாதிப்பு கடல் ஓரமா இருந்த கிராமத்தை ஒண்ணுமே செய்யல. நாகப்பட்டினமே அப்படியே திக்கு முக்காடி போச்சு சுனாமியால. ஆனா நாகப்பட்டினம் பக்கத்துல இருந்த வடக்கு பொய்கை நல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் அந்த சுனாமியோட ஒரு வாட்டர் டிராப் கூட உள்ள போகாம பத்திரமா பாதுகாக்கப்பட்டது. காரணம் என்னன்னா, இந்த வடக்கு பொய்கை நல்லூர்ல கோரக்க சித்தரோட ஜீவசமாதி இருக்கு. அது மட்டும் இல்ல, வடக்கு பொய்கை நல்லூர்ல இருக்கிற ஜனங்க சமைச்சா சமைக்கிற சாப்பாட்டுல ஒரே ஒரு பகுதியாவது எடுத்து அந்த அன்னக்காவடிக்கு, அதாவது பிறர் சாப்பிடுவதற்காக போட்டுவிட்டுத்தான் சாப்பிட வைப்பார்கள். தர்மம் எங்கே குடி கொண்டிருக்கிறதோ அந்த இடத்திலே சுனாமியாவது எந்த போபால் விஷவாயுக்கு தாக்காது, சுனாமி தாக்காது, பூகம்பம் தாக்காது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான புண்ணிய பூமியாக இந்த ஓங்காரக்குடில் திகழ்கிறது. இந்த ஓங்காரக்குடிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னாலே உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றம் தெரியும். நான் டாக்குமெண்ட்ரி முடிச்சு திரும்பி வர்றப்ப எனக்கு மனசு ரீதியா உண்மையான ஆன்மீகம் என்னன்றது தெரிஞ்சது. நான் ஒரு நாலு சோத்துக்கு நடுவுல புத்தகங்களை வச்சு படிச்சுட்டு உங்ககிட்ட எல்லாம் பேசுற ஆள் கிடையாது. எல்லா மலைகளும் ஏறி இறங்கி எல்லா ஆன்மநேய நெறிகளையும் பார்த்து பேசுகிறவர்களை சந்தித்து கடைசியா உண்மை குடிகொண்டிருக்கிற இடம் ஓங்காரக்குடில். மனிதநேயம் அப்படியே அங்க தெய்வீகமாக காட்சி அளிக்கிறது. எளிமை தவம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்திலுக்கு போனதிலிருந்து போயிட்டு வந்ததிலிருந்து பல மாற்றங்கள் அப்படியே வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். நீங்களும் உணரலாம். வாழ்க்கை அற்புதமானது, வாழ்க்கை விசித்திரமானது, வாழ்க்கை விந்தைகள் மிக்கது. அது வந்து எப்ப தெரிய ஆரம்பிக்கும்னா, எதையாவது ஒன்றை பற்ற ஆரம்பிங்கள். இப்ப கையில வச்சிருக்கிற பைக்குள்ள பொக்கிஷம் இருக்குன்னு நினைங்க, வீட்டுக்கு போய் வச்சீங்கன்னா அதுதான் பொக்கிஷம். அந்த நம்பிக்கை, ஆசான் மீது கொண்டுள்ள நம்பிக்கை உங்களை வாழ வைக்கும், வழி நடத்தும் என்று கூறி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.